ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம ஸ்ரீ குரு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் அடியேன் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய அகாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி மைத்ரா முகூர்த்தம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு எல்லாரும் கடைசியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க இன்னைக்கு பல ஜனங்கள் பல மக்கள் இந்த ஒரு நல்ல நல்ல குடும்பங்கள் கூட கடன் சுமையால காலத்தின் கோலமாக கர்ம வினைகினாலே ஜாதக கோளாறு பல்வேறு காரணங்களால் இந்த கடன் சுமையில நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுது இன்னும் சொல்ல ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க யாருக்கும் தீங்கு செய்யாதவங்களா இருப்பாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க ஆனால் அவங்களெல்லாம் அந்த கடன் சுமையை வந்து போட்டு மாற்றி வரைக்கும் இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வாழ்ந்த குடும்பங்களாக இருக்கும் ஆஹா உஹோன்னு இருந்திருப்பாங்க அவங்களுக்கு அந்த கடன் சுமை திடீர்னு ஒரு ராத்திரியில அந்த குடும்பத்தையே அது பரட்டி போட்டுடும் அல்லது தொழில் செய்யும் நிமித்தமா பிசினஸ் கடைகள்ல வியாபாரத்துல கால சூழ்நிலை அர்த்த அஷ்டமசனி கண்டக்சனி அல்லது தசாபுத்திகளுடைய கோளாறு அல்லது செய்வினை கோளாறு நிறைய தீவினைகள் திருஷ்டிகள் அக்கம் பக்கத்தில் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அல்லது அந்த குடும்பத்துல வரக்கூடிய போட்டிகள் குடும்ப அந்த சொந்த பந்தங்களுக்குள்ள வரக்கூடிய அந்த கண் திருஷ்டி போட்டி இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க திடீர்னு அந்த கடனால மிகப்பெரிய துன்பத்துல போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க அப்ப இந்த மக்கள் எல்லாம் யாரெல்லாம் கடன தவிக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த மைத்திர முகூர்த்தம் எல்லாத்துக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பரிகாரங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க மனிதன் எந்தெந்த கர்மாவால சிக்கல மாட்டிக்கிறானோ அந்தந்த சிக்கல் எல்லாம் தீர்க்கறதற்கு அல்லது அதுல இருந்து அவனை விடுபடுவதற்கு ஒவ்வொன்றுக்கும் சரியான பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது அது ரொம்ப முக்கியமானது ரிஷிகளால் சொல்லப்பட்டது ரிஷிகள்லாம் யாருங்க நம்முடைய முனிவர்கள் அகஸ்தியர் புலிப்பாணி பதஞ்சலி சிவவாக்கியர் அந்த மாதிரி ரிஷிகள் எல்லாம் யாரெல்லாம் இந்த ஜாதகத்தை எழுதினாங்களோ ஜாதகம் கணிச்சாங்களோ பராசர மகரிஷி இவங்க எல்லாம் அந்த ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு துன்பத்துக்கும் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது அப்படி என் அன்பு உறவுகளே என் அன்பு பக்தர்களே உங்களுக்கு கடன் சுமை பிரச்சனையா என்னால கடன் தாங்க முடியல சாமி கடங்கார வந்து திட்டிட்டு போறான் கடங்காரம் வந்து பிரச்சனை பண்றான் சும்மாவே இருக்க மாட்டான் சாமி கடங்காரம் பிரச்சனை பண்றான் அப்போ இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் வெளிவர வேண்டும் எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க எப்ப எனக்கு இந்த கடன் தீரும் இந்த கடன் எனக்கு எப்ப சாமி முடியும் ஒரு ஆறு வருஷமா நான் கஷ்டப்படுறேன் எட்டு வருஷமா கஷ்டப்படுறேன் ரெண்டு வருஷமா நான் ரொம்ப மோசமா இருக்கேன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டு இன்னும் கூட கடன் அடையல குடும்பம் இருக்குது பசங்க இருக்குது மனைவி மக்கள் இருக்காங்க என் வாழ்க்கையில் ஒரு நாளாவது இந்த கடனை முடிச்சுட்டு கடனை அடைச்சிட்டு ஒரு நாளாவது நான் நிம்மதியாக இருப்பேனா பார்த்து சொல்லுங்கள் சாமி அப்படின்னு எத்தனையோ அன்பர்கள் எத்தனையோ பக்தர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து அந்த கடன் சுமைகளை பற்றி எனக்கு தொலைபேசியில் வாட்ஸ்அப் கால் அந்த மாதிரி வந்தவண்ணமே உள்ளது அப்போது அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லுக்கிறது என்னென்னா நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த பூஜையை வீட்டிலே செய் நீங்க கோவிலுக்கு போகமான முதல்ல உங்களுக்கு இந்த மைத்ரா முகூர்த்தம் கடன் தீர்க்கும் பரிகாரத்துடைய முதல் வேல்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை இந்த பூஜைக்கு நீங்க ஒன்றும் பெருசா செலவு பண்ண வேண்டிய அவசியம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருந்தா இந்த பூஜையை நீங்க பண்ணிடலாம் எளிமையான பூஜை பெருசா நீங்க ஐயரை கூப்பிட்டு வச்சு யாகங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை அப்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் இந்த மைத்ரா முகூர்த்தம் கடன் தீர்க்கும் பரிகாரம் இந்த மைத்ர முகூர்த்தம் என்பது இரண்டு வகையிலே மைத்ர முகூர்த்தம் என்பது இரண்டு வகையில முதல்ல மைத்ர முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோ நம்மளுடைய ரிஷிகள்ன்னு நம்மளுடைய சொல்லிட்டேன் அந்த கடன் சுமை கடன் பிரச்சனை வருதுன்னா அவங்க ஜாதகம் காரணம் அவங்க பிறப்பு ஜாதகம் காரணம் கால நேரம் காரணம் போராத காலம் நடக்குது கெட்ட நேரம் நடக்குது அல்லது சனி தசை நடக்குது சனி புத்தி நடக்குது கேது புத்தி புதன் புத்தி புதன் திசை தசைல மாட்டக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் எடுத்து சொல்லுவோம் அதே விஷயம் கடன் வருதுன்னா சனி புதன் கேது இந்த மூவரால் அந்த ஜாதகர் பிரச்சனைக்கு வரார்னு அர்த்தம் புரியுதா யாராரு சனி புதன் கேது இந்த மூவரும் இணைந்தால் அந்த மனிதனுக்கு பம்பு வழக்கு கோர்ட்டு காணாம போது இடப்பிரச்சனை வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவு கடன் பிரச்சனை இதெல்லாம் வருது இந்த கால நேரங்கள் கோடாறு வறுமையானால் இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இந்த மைத்ர முஹூர்த்தம்னா என்னன்னாக்கா மாசத்துல ரெண்டு நாள் வரும் ஒண்ணு அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் மாசத்துல ஒரு நாள் வரும் இன்னொரு நாள் அந்த காலபுருஷனுக்கு எட்டாவது வீடாக விளங்கக்கூடிய நேர் எட்டு எட்டுன்னு சொன்னாலே மறைமுக பிரச்சனை வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை எட்டுன்னு சொன்னாலே பிரச்சனைக்கு யார் காரணம்னு தெரியாது ஆனா பிரச்சனை இருக்குன்னு என்னதான் பிரச்சனை தர சாமி யார் தெரியல அதுதான் எட்டாம் பாகம் முகூர்த்தம் இரண்டு வகைப்படும் முதல்ல வரக்கூடியது அஸ்வினி மேஷ லக்னம் இன்னொன்னு அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னம் அனுஷ நட்சத்திரம் லக்னம் இந்த மாசத்துல ரெண்டு நாளும் இந்த ரெண்டு நட்சத்திரமும் ரெண்டு லக்னமும் எப்ப வருதோ அப்போ நாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் பிரகாரம் இந்த பூஜைகளை செய்வீர்களே ஆனால் நிச்சயமா உங்களுக்கு அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தீரும் முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிபிகேஷன் பட்டன் அழுதுங்க இது போல பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதோடு மட்டுமல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க பாருங்க அற்புதமா சொல்லியிருக்காங்க பாருங்க அவங்க பிரச்சனை தீரும் நல்லாடுவீங்க நீங்க ஒரு நம்பிக்கை கொடுக்கு மைத்திர முகூர்த்தம் மாசத்துல ரெண்டு வாட்டி வரும் அது எப்ப வேணும்னால வரும் ஒரு நாள் அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுப்போம் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு லக்னம் எப்ப வரும் மதியானம் ரெண்டு மணிக்கு வரலாம் ராத்திரி மூணு மணிக்கு வரலாம் விடிகாலம்புற மூணு மணிக்கு வரலாம் அது காலத்துல வரலாம் யமகண்டத்துல வரலாம் செவ்வாய்க்கிழமை வரலாம் சனிக்கிழமில வரலாம் அஷ்டமில வரலாம் கூடாத நாட்கள்ல வரலாம் அதெல்லாம் நம்ம கவலை இல்ல இந்த வாஸ்து பகவான் எப்படி விடிக்கிறது எப்போ கண் கண்விடிக்கிறாரோ அந்த முகூர்த்த தான் பண்ணணுமோ அதை போல அந்த அஸ்வினி நட்சத்திரம்னா மேஷ லக்னத்துல அந்த விஷயத்த அந்த பூஜையை முடிச்சுடணும் இதுதான் விஷயம் அப்ப ஒவ்வொரு மாசமும் இந்த இரண்டு மைத்ர முகூர்த்தமும் நம்மளுடைய சேனல்ல நம்ம போட போறோம் நீங்க காத்துருங்க அதுக்கு முன்னாடி பிரமோம் போடுவோம் நாம ஒவ்வொரு மாசமும் நீங்க நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணிட்டே அப்படின்னாக்கா அந்த கடன் தீர்க்கும் பரிகாரத்தை நீங்க வீட்டிலயே செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர கண்டிப்பா இது வரலாம் எனக்கு ஒரு ஒரு பதினெட்டு பேராவது போன் பண்ணி சொல்லிருப்பாங்க சாமி நீங்க சொன்னீங்க நான் செஞ்ச நம்பிக்கையா செஞ்சேன் சாமி எனக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல மூணு லட்ச ரூபாய் நான் அடைச்சிட்டேன் சாதாரண ஒரு குடும்பம் அவங்க சொல்றாங்க மூணு லட்ச ரூபாய் கடன் அடைச்சேன் சாமி எப்படி அடைச்சேன்னே எனக்கு தெரியல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது இல்லை எங்க அம்மாவுக்கும் சொல்லிருக்கேன் என் தங்கச்சிக்கும் நான் சொல்லியிருக்கேன் சாமி பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்ம ரொம்ப நம்பிக்கையா சொல்றேன் ரொம்ப சந்தோஷமா அங்க கேட்கறதுக்கு அப்ப இந்த மாதம் அடுத்த முகம் எப்ப வருது அப்படிங்கிறத கடைசியில் நான் உங்களுக்கு சொல்றேன் அதுக்கு முன்னாடி இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மைத்திர முகூர்த்தம் அந்த சுப முகூர்த்த வேலையெல்லாம் உட்காந்துக்கணும் ஆரம்ப டைம் எண்டு டைம் இது ரெண்டும் நாங்கள் நடுவில் அங்கே சொல்லியிருப்போம் ஸோ ஸ்டார்டிங் டைம்ல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு முதல்ல ஒரு குலதெய்வத்தை நினைச்சு அந்த நல்விளக்கை ஏற்றோம் முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்டே என்னன்னா உங்க குலதெய்வம் தான் நான் சொல்லக்கூடிய பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல குலதெய்வத்தை நினைச்சு அம்மா அல்லது உங்க குலதெய்வம் எதுவும் ஐயா சாமி இந்த மாதிரி கடன் திரும்பும் பிரச்சனை வந்து ஒரு குரு எனக்கு வழிகாமிச்சிருக்காங்க நம்பிக்கையா இருக்கு அத தான் வழிகாமிச்சுதான் நினைச்சு இந்த பூஜையை நான் செய்யறேன் மைத்திர முகூர்த்தத்தை பண்றேன் இந்த கடன் பிரச்சனை வந்து என் குடும்பத்தை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அந்த குலதெய்வத்தை வேண்டி முதல்ல தீபம் ஏற்ற வேண்டும் குலதெய்வ தீபம் ஏற்ற வேண்டும் அதுதான் ரெண்டாவது ஒரு மஞ்ச புள்ளையார் பிடிச்சி வைக்கணும் ரெண்டு வெத்தலை பாக்கு படம் வச்சு ஒரு மஞ்சள் புள்ளியார் வைக்கணும் புள்ளையார் வச்சாச்சுன்னா ஒரு தட்டுல நூறு கிராம் நவதானியம் மிக்சடு கலந்த நவதானியம் நூறு கிராம் நவதானியத்தை ஒரு பித்தளை தட்டுல சிறியதாக பரப்பி வைக்க வேண்டும் இது வந்து பூஜைக்கு தேவையானது இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாலு விதமான கடன் இருக்கு அப்படி வச்சுப்போம் ஒருத்தர் இருக்க எனக்கு வந்து ஹவுசிங் லோன் இருக்கு சாமி மாசம் நான் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன் ஹவுசிங் லோன் ஒன்று இருக்கு பர்சனல் லோன் அது ஒரு பேங்க்ல இருக்கு நம்ம எந்த பேங்கையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் இந்த பேங்க்ல ஒரு பர்சனல் லோன் இருக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெளியில வாங்கின கடன் ஒரு வட்டி கட்டுறோம் சாமி கடன் கட்டவே முடியல அந்த ஓனருக்கு ரொம்ப இன்சப் பண்றாரு அந்த மாதிரி ஒரு கடன் அடுத்தது ஜுவல் லோன் அது ஒரு பேங்க்ல இருக்கு ஜுவல் லோன் வந்து ஒரு கடையில இருக்கு அவங்களுக்கு ஜுவல் லோன் கட்டப்ப நாலு லோன் ஒருத்தருக்கு இருக்கு அப்படி வச்சுப்போம் உங்களுக்கு நாலு லோன் நாலு விதமான கடன் சுமைகள் இருக்கு அப்படின்னா நீங்கள் நாலு வெத்தலை ஒரு வெத்தலை எடுக்கணும் அந்த வெத்தலையில் மஞ்சள் நடுவில் மஞ்சள் அந்த வெத்தலை முதல்ல பழுது இல்லாமல் இருக்கணும் அதாவது அது வந்து ஹோல்ஸ் இருக்க ஓட்டம் இருக்கக்கூடாது அழுகி இருக்கக்கூடாது கிழிஞ்சு இருக்கக்கூடாது சுத்தமாக இருக்கணும் அதாவது பின்னப்பட்டிருக்கக்கூடாது ஸோ அந்த மாதிரி நாலு வெத்தலை எடுத்து அரம்பிட்டு உங்களுக்கு எத்தனை கடன் உண்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கையில் வெத்தலையை வச்சுக்கணும் ஒரு வெத்தலை எடுக்கணும் மஞ்சள் பூசணும் சந்தனம் வைக்கணும் குங்குமம் வைக்கணும் ரெண்டு விற்பூதி வைக்கணும் எடுத்து வச்சிடணும் அந்த அதுக்கு முன்னாடி வைக்கணும் அந்த மாதிரி எத்தனை கடன் அத்தனை வச்சுட்டு நீங்க பூஜை செய்யக்கூடிய நேரம் சாயந்தரமா இருக்கலாம் காலையா இருக்கலாம் அப்ப என்ன பண்ணணும் அந்த நாலு வெத்தலைக்கு நாலு கவர் எடுத்துக்கணும் ஒரு ஆபிஸ் கவர் மாதிரி நாலு கவர் எடுத்து இது வந்து ஹவுசிங் லோனுக்காக இந்த இந்த பேங்குக்காக இந்தியன் பேங்க் எடுத்து வச்சிடணும் கூட்டுறவு வங்கி அப்படி எடுத்துங்க வச்சிடணும் என்ன நட்டுக்கு வாங்கின கடன் அதுக்கான அந்த மாதிரி தனித்தனியா யாருக்கெல்லாம் நீங்க கடன் தரணுமோ அவங்க அவங்க பேர் சொல்லி அந்த கவரில் பேர் எழுதி அந்த வெத்தலை மேல வச்சிடணும் பொட்டு வச்சிங்க இல்லையா அந்த வெத்தலை மேல அந்த கவரை வச்சிடணும் இதுக்கப்புறம் அந்த வெத்தலை எத்தனையோ அந்த கவர் எத்தனையோ அதே போல பிரியாணி நார்மலா அந்த பிரியாணிகள் அதுலேயும் அவங்க அவங்க பேரை எழுதணும் அந்த ஹவுசிங் வட்டிக்கு வாங்கின கடனை கைமாத்தா வாங்கினது இது எல்லாத்தையும் அந்த பிரிஞ்சி அறையிலும் கவர்லையும் எழுதணும் இந்த பிரிஞ்சி அறையிலையும் எழுதணும் அதையும் அந்தந்த கரெக்டா மாறாம வைக்கணும் அந்த மேல வச்சிடணும் வச்சிட்டு இந்த கடைசியில நான் சொல்லுவேன் அன்றைக்கி என்ன நைவேத்தியம் பண்ணணும் அது என்ன கிழமையில வருது எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத சொல்லுவேன் அப்போது முதல்ல குலதெய்வத்தை நினச்சி ரெண்டு பூ எடுத்து விளக்குக்கு பூஜை பண்ணிவிட்டு ரெண்டு அந்த பிள்ளையாருக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு இந்த நவதானியம் வச்சுங்க இல்லையா அந்த நவதானியத்தை நடுவில் ஒரு விளக்கேற்றி வைக்கணும் இப்போ தான் ரெண்டாவது விளக்கை ஏற்றணும் கடலுக்காக நவகிரக தீபம் நவதானியத்தில் ஒரே ஒரு தீபம் விளக்கேற்றி வச்சுட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி நான் சொல்லக்கூடிய பணத்தில் கவர் வைக்கும் நேரம் அப்படின்னு கடைசியா சொல்லுவேன் அந்த கவர் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்ற இடத்துல உங்கள்கிட்ட அன்னைக்கு அன்னைக்கு எவ்வளோ காசு இருக்கோ உங்கள் கையில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா பைசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஐநூறு ஹவுசிங் லோனு இருக்கு இரநூறு ரூபா ஜுவல் ஒரு நூறுரூபா ரூபாய் கை மாற்றா கொடுக்க வேண்டியவருக்கு என்ன அப்படின்னு அந்த அஞ்சு கவரோ ஏழு கவரோ நாலு கவரோ அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்பிட் பண்ணி அதை உள்ளே வச்சிட்டு வந்துடணும் உள்ளே வச்சிடணும் கவர் வைக்கும் நேரம் கவருக்குள்ளே அந்த பணத்தை வச்சிடணும் வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய அந்த நைவேத்தியங்களை அந்த நைவேத்தியம் பண்ணி கற்பூரை ஏற்றி குலதெய்வத்தை நினைச்சு ஊந்து கும்பிட்டு எப்படியாவது இந்த கடன் எனக்கு தீரணும் அப்படின்னு சிவபெருமானையும் வேண்டி பிரார்த்தனை செய்து நமஸ்காரம் செய்து அந்த வெத்தலை மேலே கவர் கவர் மேலே ஒரு பிரிஞ்சார் அந்த பிரிஞ்சி இலையை எடுத்து அந்த நவதானியத்தை ஒரு விளக்கு வச்சிங்கல்ல அந்த விளக்கில் காமிச்சு எரிச்சு கொசுக்கி அந்த கற்ப அந்த கறியை வந்து இந்த நவதானியத்தில் போட்டுடும் பிரிஞ்சி இலையை அந்த மாதிரி எத்தனை பிரிஞ்சி அலை வச்சிருக்கீங்களோ வெறும் இந்த பிரிஞ்சி இலையை மட்டும் எடுத்து இந்த நவதானிய தீபத்தில் காமிச்சு எரிச்சு அதை சாம்பலாக்கி இந்த சாம்பலை நவதானியத்தில் போட்டுணும் போட்டுட்டு அந்த வெத்தலை இருக்கும் பார்த்தீங்களா அந்த கவரு கீழே வெத்தலை இருக்கும் அந்த வெத்தலையும் எடுத்து என்ன பண்ணுங்க அந்த நவதானியத்திலேயே வச்சுக்கணும் வச்சுட்டு அந்த கவர்லாம் எடுத்து ஒன்றா அடக்கி குலதெய்வத்த வேண்டி நாளைக்கு நான் கொண்டு போய் இதை கொடுத்துட்றேன் ஒருவேளை பகல் பொழுதுல ஆன் டைம்ல அந்த பூஜை லக்னம் வறுமையானால் மதியானம் ஒரு பத்து மணிக்கு வருது பகல் பத்து மணிக்கு வருது அந்த பூஜையை முடிச்சுட்டு டக்குனு நீங்களே கொண்டு போய் பேங்க்ல அந்த பணத்தை கட்டிடலாம் அப்படி இமீடியட்டா அந்த பணத்தை கட்டிட்டீங்கன்னா உடனே கடன் குறைஞ்சிரும் இல்ல பக்கத்து தான் இருக்காரு அவருக்கு ஜிபே பண்ணி விட்டுடலாம் வெளி வெளியூர்ல இருக்காரு வெளிநாட்டுல இருக்காரு அவருக்கு வந்து உடனே அந்த சமயத்துல ஒரு நூறு ரூபாய் ஜிபே பண்ணுங்க அந்த கவர் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அப்போ அந்த கவலை வைக்கக்கூடிய பைசாவை அன்றைய தினமும் அன்றது அன்னைக்கு மறுநாள் கொண்டு போய் அந்த பேங்க்ல கட்டணும் கட்டினீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் இதுதான் ஒண்ணு இல்லை அந்த மைத்திர முகூர்த்த டைம்ல பணத்தை எடுத்து வச்சு அந்த கடனுக்குன்னு எடுத்து வச்சு கொடுத்தோம்னா அந்த மைத்திர முகூர்த்தமாகப்பட்டது எப்படி இந்த கால நேரத்தால நல்லா இருந்த குடும்பம் ஒரு கஷ்டத்தை வந்ததோ அதே போல நல்ல நேரத்துக்கு மாறுது இதான் விஷயம் ஒருவேளை உங்களுக்கு வர வேண்டிய பைசா இருக்கு ஒருத்தர் உங்களுக்கு காசு தரணும் காசையே தர மாட்டேங்கிறாரு அவங்கள்ட்டே போய் இந்த சமயத்தில் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் போய் ஒரு பத்து ரூபா அவர்கிட்ட வாங்கிட்டு ஒரு நூறுரூவாயோ இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயோ எனக்கு அர்ஜென்ட்டாக வேணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மைத்திரி முகூர்த்த டைமில் ஒன்றரை மணி நேரம் அந்த மைத்திர முகூர்த்த டைமு அந்த டைமுக்குள்ளே அர்ஜென்ட்டாக பூஜையை முடிச்சுட்டு அவர்கிட்ட போய் ஒரு நூறுரூவா இல்லை ஒரு ஆயரூவா வாங்கிடுங்க எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னே உங்களுக்கு என்னமே இல்லைன்னாலும் நிச்சயமாக அவங்க காசு கொடுத்துருவோம் அப்ப வேண்டிய பணம் இருக்குமே ஆனால் அந்த சமயத்துல பூஜை பண்ணிட்டு அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள அவங்க போய் ஒரு நூறுபாயாவது வாங்கிட்டு வந்துருங்க வராத பணம் வரும் அதே மாதிரி பூஜை பண்ணிட்டு உங்க கடனுக்கு போய் நூறுபாய் பணம் கட்டுங்க அடையாத கடன் கூட அடைந்து விடும் ஆகவே என் அன்பு பக்தர்களே ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் பணம் செலவு கிடையாது நம்பிக்கை ரொம்ப ஆணித்தரமான நம்பிக்கை அந்த நவகிரக பூஜை நான் சொன்ன மாதிரியான அந்த ஃபார்முலா ப்ளஸ் அந்த குலதெய்வ வழிபாடு செய்து ரொம்ப நம்பிக்கை அந்த பூஜையை செய்யுங்க நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒரு பத்து பேர் பதினோரு பேருக்கு சொல்லி இந்த நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க நான் நான் செஞ்சு பார்த்தேன் எனக்கு கடன் அடைஞ்சது அப்படின்னு நீங்களே ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவீங்க அதை ஒரு கமெண்ட்ல போடுவீங்க கட்டாயம் உங்கள் கடன் சுமை குறையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு பாருங்கள் இந்த மாதத்திற்கான அடுத்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் எப்போ வருது எண்ணிக்கை வருது எப்படி என்ன மாதிரி நைவேதியம் அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறேன் இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் மைத்திர முகூர்த்தம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்ப்போம் ஸோ நான் சொன்ன ஃபார்முலாலாம் மறந்துடாதீங்க அந்த ஃபார்முலா பிரகாரம் தான் நம்ம செய்ய போகிறோம் ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை இந்த வருஷம் இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னத்தில் உதயமாகிறது இதில் என்ன விஷயம்னா நான் முன்கூட்டியே சொன்னதை போல் சனிக்கிழமை விடிகாலம்புற மூணு மணியிலிருந்து மூணே முக்கால் மணிக்குள்ளாக இந்த மைத்திர முகூர்த்த பூஜையை செய்ய வேண்டும் விடிஞ்சால் சனிக்கிழமை அப்படி இருக்கணும் இருபத்தி அஞ்சாந்தேதி விடிஞ்சாதான் இருபத்தஞ்சாந்தேதி சனிக்கிழமையாக இருக்கணும் ஏன்னா இன்றைக்கி வாஸ்து நாள் வேறு அப்போது சனிக்கிழமை முன்னிரவு விடிஞ்சால் சனிக்கிழமை அப்படிங்கிற மாதிரி காத்தால் மூணு மணிலேருந்து மூணே முக்கால் மணிக்குள்ளே மிட் பாயிண்ட்டு கவரில் பணம் வைக்கும் நேரம் சரியாக அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஸோ இன்றைய தினம் நைவேத்தியம் கொஞ்சமாக எண்ணம் செய்யலாம் முடிஞ்சால் எள்ளு சாதம் செய்யலாம் எள்ளு சாதம் செஞ்சால் ரொம்ப நல்லது வேர்க்கடலை போட்டு கடப்பருப்பு உளுந்து மூணு பருப்பு போடணும் கடலப்பருப்பு வேர்க்கடலை உளுந்து மூணும் போட்டு தாளித்து எள்ளு சாதம் போட்டு அப்புறம் விழிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது நாகரிகத்துக்கு படையல் பண்ணி கொண்டு போய் பத்து பேர் கொடுத்தீங்கன்னா நல்லது அப்படி இல்லைன்னா சாதாரணமாக தயிர் சாதம் நிவேதனம் பண்ணுங்க ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் ஸோ பக்தர்களே நல்லாசிகள் தொடர்ந்து இந்த பூஜையை மைத்திர முகூர்த்த பூஜையை செய்து கடனிலிருந்து சீக்கிரமாக விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்கள் அம்பாள் உங்களுக்கு துணை துணையிருப்பா ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி